என்னை மாத்தும் காதலே, என்னை மாத்தும் காதலே, என்னை மாத்தும் காதலே, காதலே.
ம்
என்னை மாத்தும் காதலே,
அடியே, இந்த விளக்கு மாத்த எடுத்துட்டு வாடி கொஞ்சம்.
என்னங்க? எனக்கு ஒரு வேலை இருக்கு.
சும்மாவே உட்காந்து டிவியை பாப்பீங்க. நான் ஒரு வேலை சொன்னா மட்டும்தான் உனக்கு எல்லா வேலை இருக்குன்ட்டு ஓடுவீங்க.
ஐயே, காலையில் உங்க கூட பெரிய அக்கப்பறம் இருக்குல்ல. இன்னைக்கு நான் வேற லோன் ஆஃபீஸ்க்கு வேற போகணும், லோன் வேற வாங்க போகணும். நானே அவ்வளோ பெரிய டென்ஷனில் இருக்கேன். பார்த்தா பெரிய இது பண்ணிக்கிட்டு
ம் ம் நடத்துங்க நடத்துங்க, எல்லாம் நடத்துங்க.
காசுன்னு சொன்னான்னு போதுமே அப்படியே கப்பு சுப்புன்னு அடக்கிக்குவீங்க.
என்னை மாத்தும் காதலே, என்னை மாத்தும் காதலே,
டேய் ஏய்
என்னை மாத்தும் காதலே, காதலே.
ஏம்மா, இவன் வயசுல இருக்கும் போதெல்லாம் நான் கலப்பையை பிடிச்சி இந்த கரண்டியை எடுத்து அம்புட்டு வேலை பார்த்தேன். வீடு கட்டுறதுக்கு போய் கொத்தனா இருக்கு கையாலா போனேன். ஆனா எனக்கு பிள்ளையா பிறந்து கையில போனோட சுத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் புள்ளையா?
காலையில எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் சொல்ல பெருஞ்சல்ல. நம்ம எதுவும் சொல்ல முடியாதப்பா. இவனை ஏதாவது சொன்னா அவன் ஆத்தாக்காரி அங்கே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வந்துருவான்.
உனக்கும் உன் சோறு முக்கியம். என்னத்த சொல்றதுன்னு தெரியல போ.
அண்ணே,
அடா வக்கீசு,
அண்ணே, வேலை இருக்கு நீங்க.
வேலை இருக்குன்னு தான் சொன்னேன், போகணும். என்ன நீ மட்டும் தான் வந்திருக்க? எங்க ஆர்வம் வரலையா?
அண்ணா, நீ வேறண்ணே, அண்ணனுக்கு உடம்பு முடியலையா, அதான் வரல.
வேலை இருக்கும்போது ஒருத்தன் வந்துடாதீங்கடா. வேலை இல்லாத போதுதான் மறிஞ்சு கட்டிக்கிட்டு போன அடிப்பானுங்க, எனக்கு வேலை கொடு எனக்கு வேலை கொடுன்னு.
நான் என்ன பண்றேன், அந்த அண்ணன் சொல்றத சொன்னேன்.
உங்களை நான் வச்சுக்கிட்டு வேலை வாங்கி மல்லு கட்டுறதுக்குள்ள நான் ஒரே தான் போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு. பெரிய அக்க போறா இருக்கப்பா. இவங்க ஒழுங்கா வேலைக்கு வர மாட்டானுங்க, ஆனா சம்பளம் மட்டும் டான் டான் வரணும்.
இன்னைக்கு எங்கண்ணே வேலை?
எங்க வேலையா?
எங்க பழைய கட்டடத்துக்கு அப்புறம்?
ஏண்டா அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பண்ணின வேலையினால அந்த இன்ஜினியர் நீ இனிமே பில்டிங் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு ஆக்கி விட்டான்டா. மறுபடியும் அங்கிட்டு போனேன்னு வச்சுக்க, என்னை உருட்டு கட்டையால மண்டையை பொழந்து அனுப்பி விடுவான். அதனால அங்கெல்லாம் போல. இங்க சாமி வீட்டுல அவங்க பையன் அரவிந்த் வீடு கட்டுறேன்னு சொல்லியிருந்தான். அதான் போய் அந்த வீட்டு வேலையை தான் ஆரம்பிக்கணும்.
அப்ப ஓகே, அப்ப ஓகே, அப்ப சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம்.
வேலைக்கு வரணும்னு எவனும் வந்துடாதீங்க, வீட்டுக்கு நேரமா போலான்ட்டு தான் வருவீங்க. உங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு. இலை தடிமாடு எருமாட்டு பயலே, ஏ வெண்ணமாவனே, டேய்
ஆனங்காத்துல அவனை வம்புழுக்கலைன்னா உங்களுக்கு தூக்கம் வராதுல்ல.
ஏண்டி இங்க இருந்து நான் கூப்பிடுறது உனக்கு சமயக்கட்டுல கேக்குது, இங்கே உக்காந்துட்டு அந்த தடி மாட்டுக்கு கேட்க மாட்டேங்குது.
அழகா கோகுலுன்னு எவ்வளோ அழகா பேர் வச்சிருக்கான். அதை கூப்பிட்டா அவன் திரும்பி பார்க்க மாட்டானா?
எவாரு உன் பையனுக்கு ஓவர் செல்லம் கொடுத்துக்கிட்டு இருக்க. நாளை பின்ன யாரையாவது வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறான், அப்போ உன்னைய அடிச்சு அப்படியே அவன் கூட பத்தி விட்டுருவேன் சொல்லிவிட்டேன்.
சும்மா என் பையனை குறை சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. என் பையன்லாம் அந்த மாதிரி கிடையாது. அவனுக்கே வெளி உலகம் தெரியாம நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
நீ தான் நம்பிக்கிட்டு இருக்கணும், வெளி உலகம் தெரியாம வளர்க்குறானா. இப்பயே பெத்த தகப்ப உட்காந்துருக்கு என்னை மாத்தும் காதலே மாத்தும் காதலேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இந்த காலத்துல எல்லாம் காதல்ன்ற வார்த்தையே கெட்ட வார்த்தைன்னு சொல்லுவேன். இங்கே என் முன்னாடி பெத்த தகப்பன் முன்னாடி உட்காந்து பாடுறான். அங்கிட்ட இருக்குது இந்த காலத்து நிலைமை.
குறை சொன்னது போதும், வேலையை போய் பாருங்க. எனக்கு மணி ஆகி போச்சு. நான் போன் போடுறேன். போன் போடும்போது வந்து என்னை ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போங்க.
ம் ம் வாரேன் வாரேன். அது தடிமாட்ட சொல்லி எழுப்பு, வேலை இருக்கு, வேலைக்கு போகணும்னு.
டேய் சாமி கோகுலே,
சோறாயிடுச்சாமா?
சோறு இல்லப்பா, விஷம் வேணா ரெடியா இருக்கு, சாப்பிடுறியா?
எம்மா
என்னடா அம்மா போட்டுக்கிட்டு இருக்காங்க அம்மா, எந்திரி வேலைக்கு போகணும்.
எம்மா போம்மா, நானும் வரலன்னு சொல்லுமா.
வரலன்னா இந்த வீட்டுல இருக்க கூடாது, அடிச்சு பத்தி விட்டு போடுவேன்.
ஷோ.
சோ சீன்லாம் இருந்துட்டு இருக்க கூடாது, அடிச்சு துரத்தியே போடுவேன் சொல்லிவிட்டேன். வேலைக்கு ஆள் இல்லாம கிடக்குது, கிளம்பி வர சொல்லு. கூலி கொடுக்குற காசாவது மிச்சமாகும். இவனுக்கு சோறு போடுற தண்டத்துக்கு அந்த வேலையை வந்து செய்ய சொல்லு.
எம்மா பாரும்மா எப்படி பேசுறாருன்னு.
நீயாச்சு உங்கள் அப்பனாச்சு, எனக்கு மணியாச்சு, நான் கிளம்புறேன்.
ஏய் எந்திரிடா, இப்பதான் அடிச்சுக்கிட்டு தெரியுமா?
நான் சாப்பிடவே இல்ல. சாப்பிட்டுட்டு தான் எங்கிட்ட இருந்தாலும் வர முடியும்.
எல்லாம் சாப்பிடலன்னா சோறு மிச்சம். எந்திரி எந்திரி, வேலைக்கு வா.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல நாங்க. இங்க சொந்தமுள்ள வாழ்க்கை நரகத்துக்கு மேலன்னு தான் சொல்லணும்.
தினமும் எட்டு மணிக்கு எந்திரிச்சோமா, ஒம்பது மணிக்கு எதையாவது பொங்குனோமா, சாப்பிட்டோமான்னு ஓடும். இந்த கிழவி என்னைக்கு வீட்டுக்கு வந்ததோ அப்போ எல்லாம் காலையில் ஆறு மணிக்கு அலாரத்தை வச்சு எழும்பி இதுக்கு தேவையானதை செஞ்சு இதுக்கு புழுக்க வேலை பார்க்கறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. எப்பா மாசத்துல ஒரு வாரம் ஏன்டா வருதுன்னு இருக்குது. எப்படி தான் என் நாத்தனார் கறியில் இதெல்லாம் வச்சு சமாளிக்குதுன்னே தெரியலப்பா.
உமா, அம்மாவுக்கு சமைச்சிட்டியா? அம்மாவுக்கு காப்பி வச்சு கொடுத்தியா?
வாங்க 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 வாங்க, ஏன் வெளியே நிற்கிறீங்க, உள்ளே வாங்க.
நல்ல மூட்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, நான் அப்புறம் வரேன்.
யாரியா இங்கே ஒழுங்காக வந்துரு சொல்லிட்டேன்.
என்ன உமா, என்ன?
ஓ நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள் ஆத்தா வந்ததுலேருந்து ரூம் பக்கம் வர மாட்டேங்கிற, இங்கிட்டு சுற்றுற அங்கிட்டு சுற்றுற, ரூம்குள்ளே வந்தால் தூக்கி போட்டு மிதிப்பேன்னு பயமா?
இல்லையே.
என்கிட்ட அன்னைக்கு என்ன சொன்ன? உன்கிட்ட கேட்டேல, உன் அக்கா கறிங்கிட்ட எல்லாம் பேசுறியா இல்லையான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லைன்னு. கடைசியில் பார்த்தா அவங்க கூடையெல்லாம் தினந்தோறும் கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்க. ஆ
ஐயோ உமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை உமா. யாரும் உங்ககிட்ட தப்பா சொல்லியிருக்காங்க.
தப்பா சொல்லலையா? நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். உன் அக்கா எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருச்சு. போதாத குறைக்கி நான் ஏதோ அவங்க தான் வந்து துணி எடுத்து கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா நீ தான் பெரிய இவன் மாதிரி எல்லாத்துக்கும் துணி எடுத்து கொடுக்குற, வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்க. ஆ
உமா, அப்படியெல்லாம் நான் சொல்லல உமா.
யாரு முழுசா நனைஞ்சு போச்சு, இனி முக்காடு போடாத சொல்லிட்டேன், கடுப்பாயிடுவேன்னு சொல்லிட்டேன். யாரு உங்கள் அம்மா வந்ததே எனக்கு பெரும் வலி, இதில் உன் குடும்பமே வந்தால் எனக்கு தலைவலியா? யாரு கடுப்பாயிருவேன்னு சொல்லிட்டேன். உங்கள் அம்மாவுக்கு எதை செஞ்சு கொடுத்தாலும் நேற்றே கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், என் புள்ள செய்கிற மாதிரி இல்லை, என் புள்ள செய்கிற மாதிரி இல்லை அப்படின்னா உன் புள்ள செய்கிறது எப்படி இங்கே இருக்கும்? ஆ எனக்கு ஒரு பக்கம் இருங்க, அப்படித்தானே நான் செய்ய முடியும். என் புள்ள அப்படி செய்ய, என் புள்ள இப்படி செய்யணும், அங்கே போய் திங்க வேண்டியதானே, இங்கே வந்து என் உசுறு எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒழுங்காக நீயே அனுப்பி வச்சிரு, இல்லைன்னு வையே மனுஷியாக இருக்க மாட்டேன்.
மருமகளே
அத்தை எந்திரிச்சிட்டிங்களா?
அடி பாவி, எப்படி இப்படி நடிக்கிற? நமக்கிட்ட ஒரு பேச்சு பேசுறாங்க, அவங்கள பார்த்து அப்படியே வேற மாதிரி பேசுறாங்க. இதுல எது உண்மைனே புரிய மாட்டேங்குதே.
ஆமாம்மா எழுந்துட்டேன்.
அத்தை மணி எட்டு தான் ஆகுது, இப்பயே எந்திரிக்கணுமா நேரமா? தூங்குங்க அத்தை, கொஞ்ச நேரம் தூங்குங்க, அப்புறம் கூட எந்திரிச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் நேற்று பஸ்ஸில் வந்தது அலுப்பாக இருக்கும்.
இல்லைம்மா, உடம்பெல்லாம் அலுப்பா இருந்துச்சு, அதான் கொஞ்ச நேரம் தூங்குனேன். இப்போ படுத்தாலும் தூக்கம் வரலம்மா. சரிம்மா, காப்பி எதுவும் வச்சாச்சா இல்லையா?
ஆ இந்த வச்சு எடுத்துகிட்டு வரேன் அத்தை.
எனக்கு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொஞ்சம் சுடுதண்ணி எடுத்து வைம்மா, என்னமோ சூடு பிடிச்ச மாதிரி இருக்கு.
சரிங்க அத்தை, இந்த உடனே வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ நான் நேற்று கொண்டு வந்தேன்ல பையில என் துணியெல்லாம் கிடக்கு, அதையும் அப்படியே துவைச்சு போட்டுரு.
ஆ சரிங்க அத்தை, துவைச்சிட்றேன். ஏய்யா என்னைய பார்த்தா என்ன வேலைக்காரி மாதிரி இருக்கா? உன் வீட்டுக்கு வேலை செய்யறதுக்கு தான் எங்கள் ஆத்தா என்னைய பெற்று விட்டுச்சா? ஆ அவ என்னமோ அதை பண்ணு இதை பண்ணுன்ற, ஊர்லேருந்து உன் கொக்கா கறிக்கு துணி துவைக்க தெரியாது, அங்கேருந்து அள்ளி கட்டிக்கிட்டு வராப்பா நான் துவைச்சி தரணும்னு. இதுலேயும் நம்ம துவைச்சி கொடுப்போம். என் புள்ள அப்படி துவைக்கும், என் புள்ள இப்படி துவைக்கணும், அதில் ஒரு பெருமை பீத்துவா. எனக்கு புறம் ஆத்துறதுக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏன் உமா, நீ ஏன் மனசை தொட்டு சொல்லு பாப்போம். அவங்க தான் அதெல்லாம் சொல்றாங்க வைக்கிறாங்கன்னு நீ என்ன சொல்லணும்? முடியாதுன்னு அவங்க கிட்ட ஒரு வார்த்தையில சொன்னா முடிய போகுது. அதை விட்டுவிட்டு என்ன ஒரே தான் போட்டு முடிச்சிருவ போல இருக்கு.
உங்கள் அம்மா தானே, உங்கள் அம்மா கிட்ட நீ சொல்லு, நான் சொல்லி நான் கெட்ட பேர் வாங்குறதுக்கா?
ம், நல்லா வருவீங்க, நல்லா வருவீங்க.
ஏ ரவி, இங்க வாடா. இந்த இந்த தண்ணி எடுத்து இந்த அடுப்புல வை. உன் பொண்டாட்டி கிட்ட சொன்னா ஒரு வேலை செய்யறதுன்னு அழுவா மூக்கால. நீ வந்து செய், இங்க வா.
பார்த்தீங்களா, இப்போ தானே சொல்லிட்டு போனா அதுக்குள்ளே தண்ணி கொதிக்கணுமா? ம் ம்
ஐயோ, இந்த மாமியார் மாமனாருக்குள்ள மாட்டிக்கிட்டு பெரிய அல்ல போறதான்.
இந்த கிழவிக்கு பேதி மருந்து எதுவும் கலந்து விட்டுறணும், அப்போத்தான் இது அடங்கும்.
ஏம்மா சோறு போட்டு கொடுமா, பசிக்குது.
ம் வாரேன்.
ஏம்மா எப்பயும் கேட்கற மாதிரி அப்பாவே போட்டு தர சொல்லிடுவா.
அடியே அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதடி, உங்கள் அப்பாயி வேற இருக்கு, அதுக்கு தான் தெரிஞ்சுது அவ்வளோதான், என் சோழி ஒரே தான் முடிச்சிடும். ஐயோ லோனு வேற வாங்க போகணுன்னு சொன்னாங்க, அதுக்கு வரைக்கும் எடுத்து வச்சுட்டு கிளம்பணும். முதல்ல இதுங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வேகமாக கிளம்பி தொலைவோம்.
சிம்ரனு, சிம்ரனு, என்ன சிம்ரன் இப்படி கோவப்படுற?
என்ன
அப்படி நீ கோவப்படுற அளவுக்கு என்னம்மா ஆச்சு?
யாருங்க, உங்க நடிப்பு எல்லாம் தெரியும், ரொம்ப நடிக்காதீங்க.
என்னம்மா?
ம் நேற்று சாமியார் அனுப்பிவிடுறேன் நீங்களே அனுப்பிவிட்டீங்களா?
ஆ அனுப்பிவிட்டேனேம்மா, அவர் வந்திருப்பாரு, ஏன் வரலையா?
வரலையாவா? நடிச்சிட்டு தெரியாதீங்க ரொம்ப அப்படியே. ம் ம்
சரி, உம் அவர் எங்க கிளம்பிட்டாரா?
ம்
கிளம்பிட்டாரா என்னன்னு சொல்லு. என்னைய மட்டும் பார்த்தாரு இன்னைக்கு அவ்வளவுதான், என்னை கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்து போடுவான் அவன். இந்த ஆள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னேன், மறுபடியும் நீ வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கியா நீயே? மவர் வந்துட்டீங்களா? மவர் சாப்பிடுங்க மவர், அம்மா விதவிதமா ஆக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப நடிச்சிட்டு தெரியாத, மூஞ்ச பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. என்ன மவர் இப்படி பேசுறீங்க?
அவரு கிவருன்னு. ஏமா வீட்டுக்கு வந்து பார்க்க சொன்னேனே, எப்ப சொன்ன இன்ன வரைக்கும் வரவும் இல்லை ஒன்னும் இல்ல. என்னம்மா நடக்குது?
சொல்லிட்டேன்பா, நேற்று ஏதோ உடம்பு முடியல அந்த அண்ணனுக்கு, இன்னையிலேருந்து வேலை ஆரம்பிச்சிடலாம், இன்னைக்கு வாரேன்னு இருக்காங்க.
ஓ சரி சரி, நான் பாத்துக்கிறேன். நான் அவர் சாப்பிடுங்க. அவர் மூஞ்சில முடிச்சிட்டு போனா கூட தொண்டைக்குழியில சோறு இறங்காது. உனக்கு வேணா நீ சாப்பிடு. என்னம்மா அவர் இப்படி பேசுறீங்க? வயிறு காஞ்சு போச்சு, காசு கையில இருந்தது கரைஞ்சு போச்சு, அதனால வீட்டுல சோறு திங்க வந்திருக்க. தின்னுட்டு இன்னும் போய் கரைக்கிறதுக்கு ஏதாவது இருந்தா போய் பாரு. இந்த அண்டா குண்டான்னு எதுவும் இருந்துச்சுன்னா எடுத்து அவர்கிட்ட கொடுத்துருமா, சரியா? என் பேண்ட் சட்டை கூட புதுசா இருக்கு, அதையும் கொண்டு போய் அடகு வச்சு இல்ல வித்து கூட குடிக்கட்டும். இவனே பேசுறான் பேச்சு இப்பதான். நான் பார்த்து வளர்ந்த பையன் இன்னைக்கு என்னையவே எகத்தானமா பேசுறியா? இந்த படிப்பு இதெல்லாம் நான் இல்லைன்னா இதெல்லாம் வந்திருக்குமா? கேரு உன் அவர்கிட்ட சொல்லி வைக்கி, திமிரு பேச்சு பேசினான்னு வச்சுக்க ஒரே அடி தூக்கி போட்டு மிச்சப்பட்டு போயிடுவேன் சொல்லிவிட்டேன். என்னங்க சத்தம்? சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் மைசன்.
இங்க பாருங்க, இதெல்லாம் விளையாட்டு கிடையாதுங்க. நமக்கும் ஒரு பையன் இருக்கு, அவனுக்கும் நாளை பின்ன ஒரு நல்லது கெட்டது நம்ம தாங்க பண்ணி வைக்கணும். இப்படி இருக்கீங்கங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம. என்கிட்ட நேற்று ஏமாத்தி காசை வாங்கிட்டு போய் நீங்க குடிச்சிட்டு உட்காந்துருக்கிறது எல்லாத்தையும் பையன் பார்த்துட்டு வந்துட்டான்.
ம் பார்த்துட்டானா? அதுதான் இந்த பொங்கு பொங்குறானா? இவன் கண்ணுக்கே படக்கூடாதுன்னு நம்மளுக்கு காட்டுலையும் மேட்லையும் தான் இருக்கும். அப்படின்னு எப்படி இவன் கண்ணில் சிக்கிறோன்னே தெரிய மாட்டேங்குதே.
ஒரு வயசுக்கு மேல அவங்களுக்கு நம்ம தான் அறிவுரை சொல்லணும். பிள்ளைங்க நமக்கு அறிவுரை சொல்ற மாதிரி வச்சுக்காதீங்க. இது ஏன்னா உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்க பொறுப்பு இல்லாம இருக்காங்க. அப்பா அம்மா அவ்வளோ பொறுப்பா இருந்து எல்லாம் பார்க்கவும் வைக்கவுமா செய்கிறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் நம்ம பையன் நம்மளோட இடத்துல இருந்து பொறுப்பாக இருந்து இந்த வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போடுறது வைக்கிறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் நீங்கள் கடனை வாங்கி குடிக்கிறதும் பொண்டாட்டி அதுவும் கட்ட பொண்டாட்டி ஏமாற்றி வாங்கி குடிக்கிறதும் இதெல்லாம் ஒரு பொழப்பா? இல்லை இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். அசிங்கங்க, அசிங்கம். நாளை பின்ன வீட்டுக்கு மருமக வந்தால் கூட உங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, ரொம்ப கேவலப்படுத்தி போடுவாங்க. உங்களுக்கு ஏன்னா புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. ஒரு அளவு தான் தண்ணியும், அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நஞ்சுன்ற கணக்க இதுவும் நஞ்சு தான். நாளை பின்ன உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டா பையன் எப்படி பார்ப்பான்?
இவரு என்னால எவனும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது, புரியுதா? என்னால முடிஞ்ச வரைக்கும் வாழுவேன், இல்லையா சாவேன்.
ஆமாம், இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. குடும்பம்னா என்னன்றது கொஞ்சம் கூட புரியாத அளவுக்கு இப்படி தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு உங்க உடம்ப கெடுத்தது இல்லாம வீட்டோட நிம்மதியையும் கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி, இப்ப நான் சாப்பிடணுமா இல்ல சோத்தை தூக்கி போட்டு ஒட்டைக்கணுமா சொல்லு?
என்னைக்குதான் நீங்களாம் மாறுவீங்கன்னு தெரியல. பெத்த பிள்ளையோட வயித்தெரிச்சலை கொட்டிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நாளை பின்ன வீட்டுக்கு வர புள்ள கூட உங்களை மதிக்காது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருவீங்க. வீடு கட்டினதுக்கு அப்புறம் நான் அவன் கூட போயிடுவேன். அதுக்கப்புறம் சோறு போடுறதுக்கு கூட ஆள் இல்லாம நீங்க தெரிய போறீங்க பாருங்க.
என்ன மிரட்டுறியா? மிரட்டுறியான்னு கேட்டேன். இந்த வீடு என் வீடு, இங்க யாரும் எனக்கு கஞ்சி ஊத்தணுன்ற அவசியம் இல்லை, சரியா? வித்து தின்னுட்டு போயிட்டே இருப்பேன்.
தானே பத்தஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லைனாலும் விற்கிறதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய், திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருந்தா அரைஞ்சு போடுவேன் சொல்லிட்டேன்.
கோவப்படுத்தாத.
நீங்கெல்லாம் எப்பதான் திருந்தி தொலைவீங்கன்னு தெரியல. சீ.
ஆமா, நான் திருந்தி திண்டுக்கல் மாவட்டத்து கலெக்டர் ஆக போறேன். பாவியா.
என் பையன் திட்டும்போது கூட உங்களுக்கு பாவம் புண்ணியம் பார்த்தேன். ஆனால் இப்பதான் தெரியுது அவன் பண்றதா சரி. நான் தான் ஏமாளியா இருந்திருக்கேன். ஆனால் இனிமேல நீங்க என்கிட்ட இருந்து பத்து ரூபா கூட கையிலேருந்து வாங்கிக்கிற மாட்டீங்க பாருங்க.
பத்து ரூபா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒம்பது ரூபாயே கொடு, நான் கட்டிங்க்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
சீ, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. எங்கிட்டாவது போய் செத்து தொலை. போகும்போது உன் மேல வண்டி ஏற.
ஆ, வண்டி ஏறி நான் செத்து போயிட்டேன்னா பூவும் போட்டும் அவ்வளோதான்டி அம்மா. நான் இருக்கவும் தான் அதெல்லாம் உனக்கு. இல்லைன்னு வையி அவ்வளோதான், சுவாகா கத்தம்.
ம், நீ அப்படி நினச்சிக்கிட்டு நீ இருக்கிற வரைக்கும் தான் நம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ போய் சேர்றியா அன்னைக்கு தான் புது பட்டு போட கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு மங்களகரமா சந்தோஷமா இருப்பேன்.
ஓஹோ, அப்போ உன் மனசுல இத்தனை நாளா இந்த ஆசை தான் இருந்திருக்கு. எப்படா அண்ணன் சாய்வான், எப்படா தின்ன காயும் தான் காத்துக்கிட்டு இருக்க. எப்ப இவன் மண்டை போடுவான், எப்படா நம்ம இப்படி இருப்போம் அப்படின்னு.
நீ எல்லாம் மனுஷனே இல்லை.
யாரியா உனக்கு இப்ப மரியாதையில சொல்லிட்டேன். மைசன் வாங்க சன் சாப்பிடலாம். மைசன் கீசன் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இன்ன வரைக்கும் அம்மா கிட்ட பேசுனது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒழுங்கா மரியாதையா இருக்கிறதா இருந்தா இரு, இல்லையா அப்படியே வீட்டை விட்டு எங்கிட்டாவது போயிரு. மறுபடியும் ஏதாவது பேச்சு சத்தம் ஏதாவது கேட்டுச்சு தொலைச்சு கட்டிடுவேன். வீட்டோட சண்டை வீட்டுக்குள்ள நாலு செவுத்துக்குள்ள இருக்கணுன்றதுக்காக தான் எதுவும் வாய் வார்த்தையோட இருக்கேன். ஏதாவது பேசி திருந்தேன்னு வச்சுக்க, வெளியவே வச்சு வெளிரோட்டி அனுப்பிடுவேன். ஏதோ பெத்த கடமைக்காக உன்னை எல்லாம் பாவம் பார்த்துக்கு விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வையி, என் அம்மா மூஞ்சிக்காக தான் நீ இங்க இருக்கிற, இல்லைன்னா அப்பயே அடிச்சு துரத்தி இருப்பேன்.
விடுப்பா விடுப்பா, அந்த ஆளு தான் ஏதோ குடிச்சுப்புட்டு வந்து பேசுவான், அதை பெருசா எடுத்துக்காத.
ஆளுக்கு முதல்ல நீ ஜால்ரா கொட்டதை நிறுத்துமா. இந்த ஆளு திருந்தாத காரணமே நீ தான். எப்ப இருந்தாலும் தண்ணி குடிச்சிட்டு வரானா அன்னைக்கே அடிச்சு துரத்தி இருந்தீங்கன்னா இப்ப வரைக்கும் இந்த ஆள் திருந்தி இருப்பான். அதை விட்டுவிட்டு புருஷன் கண் கண்ட தெய்வம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ட்டு இருந்த, அதான் உன்னை கல்லு மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த ஆளு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருக்கான்.
சரி விடுப்பா, விடு விடு. என்ன பண்றது, அந்த காலத்துல புத்தி இல்லாத பொழப்பு பொழைச்சிட்டேன்.
அதனாலதான் இப்ப அறிவோட இருன்றேன். இனிமே இந்த ஆள் இந்த வீட்டுக்கு குடிச்சிட்டு வரக்கூடாது, வந்தாலும் நீ சோறு போடக்கூடாது. இன்னைக்கு தான் இந்த ஆளுக்கு கடைசி. இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிட்டு இருந்தாது அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஏண்டி உன் பையனை படிக்க வச்சு ரொம்ப தப்பு பண்ணிட்டுடி. ஒரு அப்பன்னு கூட பார்க்காம எப்படி பேசிட்டு போறான் பாத்தியா?
ம், கொஞ்சமாவது அமைதியா பேசுங்க. காதுல கீது விழுந்துச்சு அதுக்கு வந்து நாலு போடு போட்டு சாத்திர போறான்.
யாரு நான் மீச வச்ச ஆம்பளடி, மீச வச்ச ஆம்பளை. யாருக்கும் பயமாட்டேன், எதற்கும் பயப்பட மாட்டேன்.
இன்னும் சத்தம் கம்மியா பேசுங்க, ரொம்ப அதிகமா கேக்குது.
யாருடி நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்டி, யாருக்கும் பயப்பட மாட்டேன். எவன் வந்தாலும் சொல்லட்டிக்கிட்டு அடிப்பேன். ஐயோ அம்மா.